வீரா சீரியலில் ப்ரொமோவுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்மணியும் வந்து ராஜேஷ் அம்மாவும் வந்து மொட்டை மாடியில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன கண்மணி இப்படி ஆயிடுச்சே, வீரா வந்து இங்கே வந்து வந்தது இல்லாமல் வாழவும் ஆரம்பிச்சிட்டாளே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாத்த, நானும் இப்படி அவள் பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இந்த குடும்பத்தை அழிக்கணும்னு நீ நானும் திட்டம் போடுறோம். ஆனால் வந்து இந்த குடும்பத்துக்காக வந்து அவள் இங்கே வாழவே வந்துட்டா பத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இனிமேலும் வந்து நம்ம வந்து அடுத்த திட்டத்தை போட்டு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ராஜேஷ் அம்மா சொல்கிறாங்க. அதை பார்த்து வந்து வள்ளி வந்து அந்த பக்கமாக போகிறவங்க வந்து எல்லாத்தையுமே காதில் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு கையை தட்டி, என்ன இங்கே ஏதோ திட்டம் போடணும் அப்படின்லாம் சொல்லி ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்மணி வந்து கடுப்பாகுறாங்க உடனே. வள்ளியம்மா வந்து, நீங்கள் என்ன திட்டம் வேணாலும் போட்டுக்குங்க, அது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இனிமேல். ஏன்னா என் மருமக இல்லை, என் மக வீரா வந்துட்டா, அவள் வந்து எல்லாத்தையுமே பார்த்துக்குவா. இந்த குடும்பத்தை வந்து எப்படியெல்லாம் நல்லபடியாக வச்சுக்கணுன்னு அவளுக்கு நல்லா தெரியும். அவள் இருக்கும்போது நான் எதுக்கும் பயப்பட போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு, சரி நீங்கள் வந்து திட்டத்தை வந்து நல்லா போட்டு வைங்க, எல்லா திட்டத்தையும் வந்து முறியடிக்க தான் வீரா இருக்காளே, எனக்கு வந்து இப்போ ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் போய் அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு வீராவுக்கும் மாறனுக்கும் இன்னைக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நான் போய் அந்த வேலையெல்லாம் ரெடி பண்ணுற வேலை இருக்குது, நான் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. கண்மணிக்கும் ராஜேஷ் அம்மாவும் வந்து ரொம்ப கடுப்பாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. இப்போ கீழே போயிடுறாங்க. கீழே போய் ராகவன்கிட்ட வந்து சொல்கிறாங்க, கார்த்திகிட்டையும் ராகவன்ட்டையும், டேய் மாறன் இந்நேரத்துக்கு இருந்தான்னு வச்சுக்கேன் உங்கள் இடத்துல, இந்நேரம் வந்து அடுத்து கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அடுத்த கட்ட வேலையை ஆரம்பிச்சிருப்பான், நீங்கள் இருக்கீங்களேடா எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்களேடாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராகவா, மாறனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க வந்து சந்தோஷமாக வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்ல, நீ போய் அவங்களுக்கு அடுத்த கட்ட வேலையை நம்ம பார்க்கணும், அதனால் நீ போய் பூக்கடையில் போய் பூ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி ராகவனை சொல்கிறாங்க. கார்த்தி வந்து, டேய் இந்த செல்லுலலாம் டெக்கரேஷன்லாம் காட்டுறாங்களாடா, அது மாதிரி நீ ஆளுங்கள்லாம் சொல்லி கூப்பிட்ருவாடா, நல்ல ரூமை வந்து டெக்கரேட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு இவங்க ரெண்டு பேரும், அத்தை உனக்கு வந்து ஃபோனை வந்து நீ வச்சு வேறு ஏதாவது பயன்படுத்து அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தாக்கா நீ வந்து இதெல்லாம் வந்து ஃபோனில் பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஐயோ என்னாலலாம் பண்ண முடியாது அப்படின்னு ராகவனும் கார்த்தியுமே சொல்கிறாங்க. இதெல்லாம் அப்பாவுக்கு நான் செய்கிறது தெரிஞ்சால் அவ்வளோதான், அவ உண்டு இல்லைன்னு ஒரு வழி பண்ணிடுவாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் செய்ய மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்டா, நான் வந்து வேறு கடையில் வந்து ஃபோன் பண்ணி ஆளுங்களை கூப்பிட போகிறேன், கூப்பிட்டு அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்க எல்லாம் செஞ்சு முடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஃபோன் பண்ணி ஆளுங்களை கூப்பிட்றாங்க. ஆளுங்களும் 3 பொண்ணு 3 பையன்கிட்ட நிறைய பேர் வந்து வராங்க.
அவங்கக்கிட்ட வள்ளி வந்து இந்த ரூமை வந்து அப்போ டெக்கரேஷன் வந்து சூப்பராக பண்ணணும், பார்க்கவே அசந்து போகிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து கண்மணி வராங்க. கண்மணிகிட்ட வந்து நம்ம வள்ளி வந்து கண்மணிக்கிட்ட என்ன உனக்கு உள்ளுக்குள்ளே அப்படியே புகையுதா அப்படிங்கிற மாரி கேட்குறாங்க. ராகவன் வந்து ஐயோ நம்ம ஏதாவது இதில் வந்து நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னு தெரிஞ்சால் கண்மணி நம்மளை வந்து உண்டு இல்லைன்னு கண்மணி ஒரு வழி பண்ணிடுவாங்கிற மாதிரி ராகவன் வந்து யோசிச்சுட்டு நின்றுட்டுருக்காரு. அப்பன்னு பார்த்து வீராட்ட போய் வள்ளி வந்து சொல்கிறாங்க, நீ வந்து அலங்காரம் பண்ணிட்ட, பாலெல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு சந்தோஷமாக இருக்கிறத நீங்கள் வாழ்கிறத பார்க்குறதுல தானே எங்களுக்கு நிம்மதியே இருக்குது, நீங்கள் வந்து வாழ்க்கையை ஆரம்பிங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து வீரா வந்து எதுக்கு இதெல்லாம் இப்போம்மா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நீ முதல்ல ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லி அவங்கள அமுச்சு வச்சிடுறாங்க ரெடி பண்ணி. அப்புறம் அடுத்து மாறனை வந்து கூப்பிட்றாங்க. டேய் மாறா இங்கே வா, இன்றைக்கி என்ன முக்கியமான நாள், நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க, நீ போய் முதல்ல ரெடி ஆகி ரூமுக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ரூமுக்கு போவா, அவள் வந்து இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டா, நீ ஏன் ஒன்று பண்ணிகிட்ருக்காத அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அவள் எப்போவோ கிளம்பி பாலெல்லாம் எடுத்துக்கிட்டு ரூமில் போய் உனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாறா நீ போகும்போது இப்படியே போவாத, பட்டு வேஷ்டி சட்டெல்லாம் போட்டுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பட்டு வேட்டி சட்டையை வந்து மாறன்ட்ட வந்து கொடுக்குறாங்க. மாறன் வந்து ரெடியாகி போகிறா போல இருக்குது. போகிற உள்ளே போய் டோரை வந்து லாக் பண்ணுறாரு போல். ஒரு வெக்கத்தோடயே அப்படியே நின்றுட்டுருக்க போல் இருக்கார். இதை பார்த்தா வந்து வீரா வந்து சொல்கிறாங்க, ஏய் இங்கே வாடா, என்ன இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்ன நீ உடனே கிளம்பி ரெடியாகி வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஐயோ எனக்கு ஒன்றும் தெரியாது, அத்தை தான் எல்லாம் பண்ணுச்சு போல இருக்குது, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து நான் இதுக்கு இந்த குடும்பத்துக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து உன்னை ஏற்றுக்கிட்டு இதுக்கெல்லாம் சம்மதிப்பேன்னு நீ ஒரு காலமும் நினைக்காத. நான் வந்து இந்த குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும், என்னால் வந்து இவங்க வந்து எந்த ஒரு சங்கடத்தையும் அனுபவிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்தேன், உனக்காக நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு இந்த உலகத்துக்கு மட்டும்தான் நம்ம வந்து புருஷன் பொண்டாட்டி, ஆனால் இந்த ரூமுக்குள்ளே நீ யாரோ நான் யாரோ, உன்னோட மூச்சு காற்று கூட என் மேலே படக்கூடாது, அதை மீறி பட்டுது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்படின்னு சொல்லி நீ வந்து கீழே படுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பெட்டில் படுத்துடுறாங்க. ராகவன் வந்து பாயை எடுத்து கீழே விரித்து போட்டு கன்னத்தில் கையை வச்சுக்கிட்டு ரொம்ப ரொமான்டிக் மூடோட இருக்கிறாருன்னே சொல்லலாம். அந்த பக்கம் கண்மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னென்னா இவ வந்து இங்கே வாழவே விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன், இவங்க என்னடான்னா அடுத்த கட்ட வேலைக்கு ஆரம்பிக்கிறாங்களா, நான் வந்து இதை நடக்கவே விட மாட்டேன், நான் எப்படியாவது இதை தடுத்து நிறுத்தியே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கீழே வராங்க. வள்ளி வந்து கண்மணியை வெறுப்பேற்றுவாங்க அப்படின்னே சொல்லலாம். அதோட ரிவ்யூ முடியுது.